முக்கடல்சங்கமிக்கும் இடத்தில் உறையும் மூக்குத்தி அம்மன் மூக்குத்தியில் ஒளிந்திருக்கும் தெய்வீக மர்மம். Kanyakumari முக்கடல் சங்கமத்தின் புனித பூமி. இந்தியாவின் தென் எல்லையில் இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், வங்காள விரிகுடா மூன்று கடல்களும் சங்கமிக்கும் புனித இடத்தில் அமைந்துள்ளது Kanyakumari ஸ்ரீ BhagavathiAmman கோவில். உலக புகழ்பெற்ற இந்த ஆலயம் பாரத தேசத்தின் மிக முக்கியமான சக்தி பீடங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. இங்கு அருள் புரியும் தேவி கன்னி வடிவில் விளங்கும் BhagavathiAmman. அம்மனின் திருவுருவத்தை காட்டிலும் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றது அவள் அணிந்திருக்கும் ஒளி வீசும் மூக்குத்தி. 300 ஆண்டுகள் பழமையான ஆலயம். இந்த கோவில் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது என கூறப்படுகிறது. புராணங்களின்படி இந்த ஆலயத்தை முதன் முதலில் நிறுவியவர் பரசுராமர். பின்னர் பாண்டிய மன்னர்கள் காலத்தில் இந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு இன்றைய வடிவத்தை பெற்றது. இந்த தலம் மனிதர்களின் வினைப்பயனை நீக்கும் புனித தலமாக கருதப்படுகிறது. சக்தி பீடத்தின் மகிமை. இந்த ஆலயம் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட 108 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும், தேவியின் முதுகு பகுதி விழுந்த இடமாக கருதப்படும் 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது. உற்சவ மூர்த்திகளின் திருநாமங்கள்: தியாக செசந்தரி, பால செசந்தரி. இங்குள்ள புனித தீர்த்தம் பாபநாச தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. அம்மனின் மூக்குத்தி தெய்வீக சக்தியின் வெளிப்பாடு. Kanyakumari அம்மனின் மிகப்பெரிய சிறப்பு அவள் அணிந்திருக்கும் ஒளி வீசும் மூக்குத்தி. இந்த மூக்குத்தியின் ஒளி மனிதர்களின் வினைப்பயன்களை நீக்கும் சக்தியாக நம்பப்படுகிறது. ஒரு காலத்தில் இந்த மூக்குத்தியின் பிரகாசம் கடலில் பயணித்த மாலுமிகளுக்கு கலங்கரை விளக்கத்தின் ஒளி போல் தோன்றியதாக கூறப்படுகிறது. அந்த ஒளியை உண்மையான விளக்கமென நினைத்து சில கப்பல்கள் பாறைகளில் மோதி விபத்துக்குள்ளானதாகவும் ஐதீகம் உண்டு. அதன் காரணமாகவே அம்மன் சந்நிதியின் கிழக்கு வாசல் நிரந்தரமாக மூடப்பட்டு இன்றும் பொதுமக்கள் வடக்கு வாசல் வழியாக மட்டுமே தரிசனம் செய்கிறார்கள். ஆலய அமைப்பும் வழிபாடும். கோவில் கடற்கரையை ஒட்டி அமைந்திருந்தாலும் கோவில் வளாகத்தில் உள்ள கிணற்று நீர் மிகவும் சுவையாகவும் இனிமையாகவும் இருக்கிறது. இந்த ஆலய வழிபாடுகள் சங்கராச்சாரியார் மடத்தின் வழிகாட்டுதலின்படி நடைபெறுகின்றன. ஆலயம் செவ்வக வடிவில் அமைந்துள்ளது. முன் மண்டபத்தில் கஜலட்சுமி உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. மேற்கு பகுதியில் கொலு மண்டபம் அமைந்துள்ளது. திருவிழாக்கள்: மே ஜூன் வருடாந்திர தேர் திருவிழா, செப்டம்பர் அக்டோபர் Navaratri விழா 90 நாட்கள். இந்த காலங்களில் இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருகை தருகின்றனர். தரிசன நேரம்: காலை 4:00 மணி லாம்ரத்தி 4 மணி, மாலை 4 மணி 8 மணி. பாணாசுரன் வதமும் தேவியின் தவமும். இந்த தலத்தின் புராண கதை மிகவும் ஆழமானது. பண்டைய காலத்தில் பாணாசுரன் என்ற கொடிய அசுரன் வாழ்ந்தான். அவன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்து பல வரங்கள் பெற்றான். மனிதர்கள், தேவர்கள், விலங்குகள் இவர்களால் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று வரம் பெற்றான். அந்த வரத்தின் அகங்காரத்தில் அவன் மனிதர்களையும் தேவர்களையும் ரிஷிகளையும் கடுமையாக துன்புறுத்தத் தொடங்கினான். 7 கன்னியர்களின் தோல்வி. அனைவரும் தேவி பராசக்தியிடம் முறையிட்டனர். அன்னை 7 கன்னியர்களை உருவாக்கி ஆயுதங்களுடன் பாணாசுரனை எதிர்க்க அனுப்பினாள். ஆனால் அவர்களால் அசுரனை வெல்ல முடியவில்லை. அவமானம் தாங்க முடியாமல் அந்த 7 கன்னியர்களும் சோட்டானிக்கரை, கொடுங்கல்லூர், செங்கனூர், மண்டைக்காடு போன்ற இடங்களில் தேவிகளாக குடிகொண்டனர். குமரியாக தவம் இருந்த தேவி இறுதியாக அன்னை பராசக்தியே கன்னி வடிவில் அவதரித்து Kanyakumari யில் கடும் தவம் இருந்தாள். விஜயதசமி நாளில் தேவி பாணாசூரனை நேருக்கு நேர் எதிர்த்து வதம் செய்தாள். அன்றிலிருந்து இன்று வரை அன்னை இந்த தலத்தில் குமரி அம்மனாகவே அருள் புரிந்து வருகிறாள். சிவன் தேவியின் தெய்வீக திருமண கதை. இந்த இடத்தில் கன்னியாக தவம் இருந்த தேவியை சிவபெருமான் மணக்க எண்ணினார். ஆனால் தேவி திருமணம் செய்தால் பாணாசுரனை வதம் செய்ய முடியாது என்று தேவர்கள் அஞ்சினர். அதனால் நாரதர் சேவல் வடிவம் எடுத்து அதிகாலை முன்பே கூவினார். சிவன் வருகை தடைப்பட்டது. இதனால் திருமணம் நடக்கவில்லை. அன்று சமைத்து வைத்திருந்த உணவுகளை தேவி கடற்கரையில் வீசியதாகவும் அதன் காரணமாகவே Kanyakumari கடற்கரை மணல் இன்றும் பல வண்ணங்களில் காணப்படுவதாகவும் ஐதீகம். குமரி அம்மனின் அருள். இந்த அம்மனை மனமாற வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும். குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும், மன அமைதி கிடைக்கும், வினை பயன்கள் குறையும் என்பது பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கை. இட விவரம்: நாகர்கோவிலிருந்து 30 கிமி, திருநெல்வேலியிலிருந்து டபுள்வாக கிமி. சபரிமலைக்கு வரும் பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் பெருமளவில் இங்கு வந்து புனித நீராடி அம்மனை வழிபடுகிறார்கள். முடிவுரை: முக்கடல் சங்கமிக்கும் இந்த புனித பூமியில் ஒளி வீசும் மூக்குத்தியுடன் கன்னி வடிவில் அமர்ந்திருக்கும் குமரி அம்மன் தென் பாரதத்தின் தெய்வீக காவலாக இன்றும் அருளாட்சி செய்து வருகிறாள்.